One of journey. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை ட்ரிப்புக்கான ஏர்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருங்க. இனி வீடியோ வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். And keep supporting. இப்போ வந்து 20 கிலோமீட்டருக்கான ரேபிடோவில் வந்து ஒரு ஆர்டர் வந்து விழுந்திருக்கு. நம்ம அதை போயிட்டு இது பண்ணிவிட்டு முடிச்சுட்டு வந்துடுவோம். அப்புறம் இன்னொரு ஆர்டர் ஒன்று எடுத்திருந்தேன், ஒரு 8 கிலோமீட்டருக்கு அரௌண்ட் பார்த்தீங்கன்னா 89 ரூபா கிட்ட வந்தது. அதனுடைய ப்ரைஸ் வந்து நான் மேலே போடுறேன். அண்ட் இன்றைக்கான ஏர்னிங்ஸ் வந்து 2000. அதுதான் நம்மளோட மைண்ட் செட்டு. மைண்ட் செட்டு இல்லை, அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம இது பண்ணணும். அதை முடிச்சுட்டு மீதி நான் கண்டினியூ பண்ணுறேன். அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome back மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் ரேப்பிடோவில் ஃபஸ்ட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டரே வந்து ஒரு கம்மியான அமௌண்ட்டு 89 ரூபா. இது கம்மியான அமௌண்ட்டு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் அப்படி தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 248 ரூபா கிட்ட வந்து ஒரு ஆர்டர் வந்தது. தாம்பரம் ஒரு நல்ல பக்காவான ஒரு ஆர்டராக வந்து இருந்தது. இந்த பேமெண்ட் வந்து 19 கிலோமீட்டருக்கு வந்து இந்த பேமெண்ட் வந்து தராங்க. இதில் வந்து நிறைய வந்து கழிப்பாங்க. அவங்க கமிஷனே எக்கச்சக்கமாக மாட்டிக்கிறாங்க கைஸ். அந்த கமிஷன் எவ்வளோ எடுக்கிறாங்கன்றதை நான் ஒரு தனி வீடியோவை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். தென் அடுத்த ஆர்டர் தான் ஒரு பக்காவான ஆர்டர், ஒரு 392 ரூபா ஆர்டர். என்னன்றது பார்த்தீங்கன்னா இது பார்சல். பார்சலில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட் அட்வான்டேஜாக வந்து இன்னொரு ஆர்டரும் வந்து நம்ம பிக் பண்ண முடியும். இந்த பைக் டாக்ஸி வந்து எடுக்க முடியும். மேஜராக நான் பார்த்தீங்கன்னா பார்சல் மட்டும்தான் எடுக்கிறது. அதனால் வந்து பார்சல் மட்டும்தான் எடுத்தேன் மேக்ஸிமம். அப்போ ஒரு சிலது பைக் டாக்ஸி வந்து இது பண்ணேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆர்டர் என்னென்னா ஒரு ஆர்டர் வந்தது, அது 192 ரூபா. அதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா கிட்ட கிடச்சிது. நெக்ஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா போர்சோவில் பார்த்தீங்கன்னா 210 ரூபா வந்து ஒரு ஆர்டரு. இதில் வந்து கமிஷன்லாம் போக நமக்கு வந்து ஒரு 100 அதான் இந்த பேமெண்ட் தான் 210 ரூபா. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். சரி, கீழே போட்டிருக்க 17 கிலோமீட்டர் கிட்ட வருது, 17 புள்ளி சம்திங் கிலோமீட்டர்ஸ். அண்ட் போர்ட்டரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓட்டின அர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 430 ரூபா கிட்ட ஓட்டியிருக்கோம். ஓகே கைஸ், இப்போ நம்மளோட சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மும்பை போயிட்டு அங்கே நம்ம இனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சில பிஸ்னஸ்க்கு எல்லாமே வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு சின்ன ஒரு சேலஞ்சு தான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். 20 டேஸில் வந்து 20,000 வந்து ஏர்ன் பண்ணணும். இனி நமக்கு இருக்கக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா 19 நாள் தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம வந்து ஏர்ன் பண்ணியே ஆகணும். நம்ம அதை வச்சு தான் வந்து போகவும் போகிறோம். ஏன்னா இது ஒரு சின்ன சேலஞ்ச் வீடியோவாக வந்து நமக்கு வந்து போட்டால் கொஞ்சம் இனிமேல் கூட உங்களுக்கு எப்படி இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரியும். பட் என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா அந்த பைக் டாக்ஸி அதெல்லாம் ஓட்டுறது பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா மேஜராக வேண்டாம்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. நான் இதில் வந்து நிறைய வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணலான்றது வந்துருக்கேன். அந்த சேலஞ்ச் வீடியோலேயே வந்து கம்ப்ளீட்டாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் வந்து என்றைக்குமே வந்து கொடுத்துருங்க. டோட்டல் அமௌண்ட் இன்றைக்கி ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 64 ரூபா வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அண்ட் ஓகே மக்களே, keep supporting, like, share and subscribe. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு 7 o'clock கண்டிப்பாக வந்து வீடியோ வந்துடும். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வரும்னு நினைக்கிறேன், ஏன்னா எடிட் பண்ணி முடிக்க லேட் ஆகுது. Thank you so much, bye.